பெங்களூரிலே ஒரு சபை 1554 நாள் தொடர்ந்து எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். திரளான மக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அற்புத அடையாளங்கள் நடக்கிறது. அந்த கர்த்தருடைய தாசனை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போது நேற்று அவர் பிரசங்கம் பண்ணிக்கொண்டு அவர் அற்புத அடையாளத்துக்காக ஜெபித்த போது அமெரிக்காவில் ஒரு இடத்திலே அந்த செய்தியை ஒரு மனிதன் கேட்டுக்கொண்டே போயிருக்கிறார். அப்பொழுது அருகிலே வந்த ஒரு கருப்பு மனிதன், இது எதை கேட்கிறீர்கள் என்று கேட்டபோது, ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறேன், நானும் கேட்கலாமா என்று சொன்னபோது கேளுங்கள் என்று ரெண்டு பேருமே கேட்டுக்கொண்டு போனார்கள். அப்பொழுது அந்த கருப்பு மனிதன் சொன்னாராம், எனக்கு கேன்சர் வந்திருக்கிறது, டாக்டர்கள் சோதிக்க சொல்லியிருக்கிறார்கள், இன்றைக்கு சோதிக்கப் போகிறேன், எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு ஜெபித்த போது அடுத்த நாள் அந்த நாள் டாக்டரை போய் சந்தித்த போது, டாக்டர் உனக்கு கேன்சர் இருந்த இடமே தெரியவில்லை, சுகமாகிவிட்டாய் என்று சொல்லி அனுப்பினார்களாம். அப்பொழுது அடுத்த நாள் அவர் வாக்கிங் போகும்போது அந்த மனுஷர் வருவார் என்று அதே இடத்தில் காத்து கொண்டிருந்த போது அந்த மனுஷர் அந்த செய்தியை கேட்டுக்கொண்டே வந்தபோது இந்த சாட்சியை சொல்லியிருக்கிறார். எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பாலே சொல்லப்படுகிற செய்திகள் இன்றைய நாட்களில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கொண்டு வருகிறது. ஆண்டவர் ஆச்சரியமாக தொடுகிறார் மக்களை. இன்றைக்கும் வானம் திறந்திருக்கிறதை நாம் காண வேண்டும். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 11 முதல் 18 வசனங்களை வாசித்து பார்த்தால், ஓரேப் என்னும் பர்வதத்திலே எலியா வந்து நிற்கும்போது ஆண்டவர் அந்த இடத்திலே இறங்கி வந்து அமர்ந்த மெல்லிய சத்தத்தில் அவனோடு கூட பேசி அவனுடைய சோர்வுகளை மாற்றி அவன் செய்ய வேண்டிய ஊழியத்தை செய்கிறதையும் அவனை தூதர்கள் சந்திக்கிறதையும் அவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறதையும் அவனை தட்டி எழுப்புகிறதையும் அந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சோர்ந்து போனவர்களை இந்த நாட்களில் தட்டி எழுப்பி, படுத்து கிடக்கிற ஊழியர்களை எழுப்பி ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய வேலையை செய்து முடிக்க ஆண்டவர் வானத்தை திறந்து தூதர்களை அனுப்புகிற அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட பெரிய கிரியைகளை இந்த நாட்களில் சோர்ந்து போன ஊழியர்கள், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க யாராயிருந்தாலும் சோர்ந்து போயிருந்தால் உன்னை அப்படியே விட்டு விட்டு விலகி போகிற தெய்வம் அல்ல. உன்னை தேடி வந்து உன்னை தட்டி எழுப்பி உனக்கு ஆகாரத்தை கொடுக்கிற தெய்வம்.
சீஷர்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு கூட எப்பொழுதும் இயேசு இல்லை என்று சொல்லி சோர்ந்து போய் மறுபடியும் மீன்பிடிக்க போன போது சோர்ந்து போன அவர்களை மறுபடியும் கண்டு அழைத்து அவர்களுக்கு அற்புதங்களை செய்து அவர்களுக்கு ஆகாரத்தை கொடுத்து என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி உற்சாகப்படுத்தின அந்த தெய்வம் இன்றைக்கும் மாறாத தெய்வம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வாராக. பத்மு தீவிலே தனிமையாய் விடப்பட்ட அப்போஸ்தலனாகிய யோவானை ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷத்திலே 4ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல என்னுடனே பேசின நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. திறக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசலை பத்மு தீவிலே தனியாக யோவான் கண்டான் என்பதை பார்க்கிறோம். மற்ற செய்திகள் எல்லாம், சபையை குறித்த காரியங்கள் எல்லாம், எத்தனையோ குறைகளை பற்றி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு சோர்ந்து போன அவனுக்கு ஆண்டவர் மேலே கொண்டு போய் பரலோகத்தின் ஆராதனைகளை மகிமையும் காண்பித்த போது, ஓ, எவ்வளவு மகிமையான ஒரு அனுபவம்! அந்த அனுபவத்தை பார்த்தபோது அவனுக்கு வெளிப்பாடுகள் ஏராளம் வருகிறதை நாம் பார்க்கிறோம். தெய்வம் அவனோடு கூட தான் செய்ய போகிற கடைசி காலத்தினுடைய மகிமையை அவனுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். இந்த நாட்களிலேயும் ஒரு எழுப்புதலை காண ஆண்டவர் விரும்புகிறார், நாமும் விரும்புகிறோம். ஒரு திறக்கப்பட்ட ஒரு வானத்தையும் வாசலையும் நம்முடைய கண்கள் இன்றைக்கு காணத்தக்கதாக இந்த தேவன் என்றென்றுமுள்ள சதா காலம் நமது தேவன் மரண பரியந்தம் நடத்துகிறவர், கைவிட மாட்டார். வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார் என்பதை நாம் பார்க்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தை படிக்கும்போது எசேக்கியேல் 1:1 வாசிப்போம். 30ஆம் வருஷம் 4ஆம் மாதம் 5ஆம் தேதியில் நான் கேபார் நதி அண்டையிலே சிறைப்பட்டவர்கள் நடுவில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால், வானங்கள் திறக்கப்பட தேவ தரிசனங்களை கண்டேன். 2வது வசனம், அது யோயாக்கீன் ராஜாவுடைய சிறையிருப்பின் 5ஆம் வருஷமாயிருந்தது. 3ஆம் வசனம், அந்த 5ஆம் தேதியிலே கல்தேய தேசத்தில் கேபார் நதி அண்டையில் பூசி என்னும் ஆசாரனுடைய குமாரனாய் எசேக்கியேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்தது. வானம் திறக்கப்பட்டது, கர்த்தருடைய கரம் அவன் மேலே இறங்கி வந்தது. ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு வெளிப்படுகிறது. இதுதான் இன்னைக்கு ஆண்டவர் ஊழியர்களுக்கு செய்யணும்னு விரும்புகிறார். யாரெல்லாம் வாஞ்சியோட இந்த ஆண்டவரை தேடுறாங்களோ, ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட மாதத்தில் ஆண்டவரை தேடும்போது அந்த நாளிலே ஒரு கேபார் நதி அண்டையில் தூர தேசத்தில் அடிமைப்பட்டு போன அந்த இடத்துல தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் வானத்தை திறக்கிறார், தரிசனங்களை காண்பிக்கிறார், அழகாக காண்பிக்கிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தை வாசித்தா எப்படி தரிசனங்கள், எப்படி ரதங்களின் சத்தங்கள், உருளைகள் இவைகளெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்படி ஆலயத்துக்குள்ள இருக்கிற மனுஷர்களுடைய நிலைமையை காண்பிக்கிறார். எப்படி தேவ மகிமை ஆலயத்தை விட்டு போயிட்டு திரும்ப எப்படி மகிமை வருகிறது, எப்படி உலர்ந்த எலும்புகள் உயிரடைகிறது, எப்படி தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியிலிருந்து ஒரு நதி ஓடி அது சகலவற்றையும் பிழைக்க வைக்கிறது. ஆச்சரியமான அனுபவங்களை தீர்க்கதரிசிக்கு காண்பிக்கிறார். ஒரு ஜீவ நதி, எழுப்புதல் நதி ஓடி வரப்போகிறது. உலர்ந்த எலும்புகள் உயிரிடைந்து சேனைகளாய் மாறப்போகிறது. கர்த்தர் ஒரு புது இருதயத்தை, ஒரு புது ஆவியையும் கர்த்தர் கட்டளையிட்டு பழையவைகள் கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை கொடுத்து ஆவியை நமக்குள்ளே வைத்து கட்டளைகளின்படி நடக்க வைக்கப் போகிறார். இப்படிப்பட்ட தெய்வம் நமக்கு வானங்கள் திறந்து காரியங்களை செய்ய ஆயத்தத்தோடு இருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு வந்த வெளிப்பாட்டை 14 வருஷத்துக்கு பிறகு சொல்லுகிறதை பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், 14 வருஷத்துக்கு முன்னே 3ஆம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். அந்த மனுஷன் பரதீசிக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்குக்கு எட்டாதுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன். வானம் திறந்திருக்கிறது.
ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை மூன்றாம் வானம் வரைக்கும் கொண்டு போய் மனுஷர் பேசாத வார்த்தைகள் அவன் கேட்க அதனுடைய பெரிய தரிசனங்களை கண்டதை பார்க்கிறோம். அதை அவன் பெரிதாக விளக்கி காண்பிக்கவில்லை. காரணம், அவனுக்கு வெளிப்படுத்தப்பட்ட அந்த வெளிப்பாடுகள் நிமித்தம் அவன் தன்னை உயர்த்தாதபடி அவன் தன்னை காத்துக்கொள்வதற்கு, தாழ்மை உள்ளவனாய் இருப்பதற்கு ஒப்பு கொடுத்தான். அருமையானவர்களே, இந்த ஆண்டவர் இப்படிப்பட்ட தரிசனங்களை தந்து மகிமையான அனுபவங்களை ஊழியர்களுக்கு ஆண்டவர் கட்டளையிடுவாராக. இயேசு கிறிஸ்துவுக்கு லூக்காவின் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்ற போது இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது அவருக்கு. இயேசு எல்லாரும் ஞானஸ்நானம் எடுத்து போனாங்க. ஆனால் இயேசு ஞானஸ்நானம் எடுத்த போது வித்தியாசமான சம்பவம் நடக்குது. காரணம், எல்லாரும் சும்மா ஞானஸ்நானம் தண்ணியில் இறங்கி ஏறி போனாங்க. இயேசுவோ ஜெபம் பண்ணினார் என்று தெளிவாக பார்க்கிறோம். இயேசு ஞானஸ்நானம் எடுக்கும்போது மிகுந்த ஜெபத்தோடு ஆண்டவருடைய நீதியை நிறைவேற்றுவதற்காக அவர் புறப்பட்டு வந்து யோவான் ஸ்நானகன் கையிலே தன்னை தாழ்த்தி அவர் ஞானஸ்நானம் பெறும்போது வானம் திறக்கப்படுகிறது. ஆவியானவர் இறங்கி வருகிறார். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஒரு இணைப்பு, தேவ சத்தம் உண்டாகிறது. அவரை பற்றிய சாட்சி உண்டாகிறது. இப்படிப்பட்ட இந்த நல்ல அனுபவங்களுக்காக கர்த்தரை துதிக்க வேண்டும். அந்த இயேசுவோடு பிதா பேசினது போல உங்களோடும் கூட பேசி உங்களையும் உயிர்ப்பித்து நடத்த வல்லமை உள்ளவர். இப்படிப்பட்ட நல்ல அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு தருவாராக. உங்கள் வாழ்க்கையில் கவனமாய் இருக்க வேண்டிய காரியங்கள், உங்களுக்கு வானம் அடைக்கப்பட்டிருக்கக்கூடாது. பிசாசானவன் நம்முடைய ஜெபங்கள் மேலே போக முடியாதபடி அடைத்து போடுகிறான் வானத்தை. நீங்கள் இருக்கிற வீடுகளுக்கு மேலே வானம் திறக்கப்படணும். உங்கள் ஜெபம் பரத்துக்கு போகணும். நீங்கள் வாழுகிற வட்டாரங்களிலே வானம் திறக்கப்படணும். வானம் அடைக்கப்பட்டிருக்கக்கூடாது.
ரெண்டாம் வானத்தில் சத்துருவாகிய பிசாசு ஆளுகை செய்து கொண்டிருக்கிறான். அவன் அங்கிருந்து தள்ளப்பட போகிறான். அவனுடைய ஆளுகை முடிவடைய போகிறது. எந்த வட்டாரத்திலே ஊக்கமான ஜெபம் இருக்கிறதோ அந்த வட்டாரங்களில் எல்லாம் ஆவியான ஊற்றப்பட போகிறார். உங்கள் வீடுகளுக்கு மேலே வானம் திறந்திருக்கணும். தேவதூதர்கள் ஏறி இறங்குகிற இடமாக மாறணும். சபைகளிலே தேவ ஆவியானவர் அசைவாடணும். இந்த பிசாசு கூட்டங்கள் பலவிதமான பிசாசை ஆராதித்து கொண்டிருக்கிற பில்லி சூனியம் வைக்கிறவர்கள், மந்திரவாதிகள், இவர்கள் எல்லாரும் பலவித காரியங்களை செய்கிறார்கள். அந்த செய்து வானத்தை அடைக்கிறதற்கும் உன் ஜெபத்துக்கு தடையையும் பதில் கொண்டார வராதபடி உன்னை கட்டி போடுகிறதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட செயல்களை அநேகர் செய்து வருகிறார்கள். நிறைய பேர் பாதிக்கப்பட்டது உண்டு. பாதிக்கப்பட்ட ஒரு மனுஷன், இதற்குள்ளே மாட்டின ஒரு மனுஷன் சொன்ன காரியம், அநேக விசுவாசிகள் ஜெபம் பண்ணுகிறார்கள். அது ஒரு புகையைப் போல எழும்புகிறது, அது மறைந்து போகிறது. சிலர் செய்கிற ஜெபம் உண்மையாக செய்கிறார்கள், பரிசுத்தமாக செய்கிறார்கள். ஆனால் அது ஓர் அளவுக்கு தான் போகிறது. ஒரு புகை ஸ்தம்பமாக மாறுகிறதே தவிர ரெண்டாம் வானத்தை கிழித்து எரிகிற ஒரு அக்கினியின் ஜெபம் இல்லாமல் போகிறபடியினால் அது வானத்துக்கு ஜெபம் போக ஏறெடுக்கப்பட முடியாமல் போய்விடுகிறது. உன் குடும்பத்தில் பல கட்டுகள் இருக்கிறது, பல போராட்டம் இருக்கிறது, பல நெருக்கங்கள் இருக்கிறது. உன் ஜெபம் கேட்கப்படாதது போல இருக்கிறது. கர்த்தர் பிசாசின் கிரியைகளை அழித்து தேவ தூதர்களை ஆண்டவர் அனுப்பி உனக்கு இந்த நாட்களிலே ஒரு எழுப்புதலை தர ஊக்கமாய், உறுதியாய், அக்கினியாய் உன் ஜெபம் மாற ஆண்டவரை நோக்கி ஊக்கமாக ஜெபிக்கும்போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். தியோடர் எஃபியாங் என்ற தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு ஊழியத்திலே வானம் திறக்கப்படாமல் இருந்தபோது தொடர்ந்து ஜெபம் பண்ணினார். 30 நாள் இன்னும் மாற்றம் வரவில்லை. தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தார். 88வது நாளிலே அவர் படுத்திருந்த போது வானம் திறந்தது. வானம் திறந்து அங்கிருந்து ஒரு அக்கினி மயமான ஒரு உருண்டை ஓடி வந்தது. வந்து அவர் இருந்த இடத்தில் ஒரு பெரிய தேவாலயம் இருக்கிறது போல் இருக்கிறது. அவர் இருந்த இடத்தில் அவரை தொட்டது. அவருடைய நாவு அக்கினிமயமானது. அவர் தொண்டை தொட்டது. ஆண்டவருடைய வார்த்தை வந்தது, இந்த முதல் உனக்கு நான் என் வார்த்தைகளை தருவேன், அக்கினிமயமான வார்த்தைகள் என்று. அது முதல் அவர் பிரசங்கித்த போது ஏராளமான ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். ஏராளமான ஆத்துமாக்கள் ஜெபிக்க வந்தார்கள். ஒரு பெரிய மாற்றத்தை கண்டார். உங்கள் வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தந்து ஆசீர்வதிப்பாராக.